Hello my dear friends, welcome back to M S love P H channel. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக தான் இந்த வீடியோ டெடிகேட் பண்ணுறேன். எதனால் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் பெயிண்டிங் வேலை நடக்குது. ஸோ எப்படி ட்ரெஸ் எல்லாம் வந்து மூட்டை கட்டுறது, மெயினாக சேரீயில் பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ சேரீ வந்து நம்ம எப்பயும் மடிக்கிற போல் அழகாக மடிச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மடிச்சுட்டு அதுக்கப்புறமா அதை நான் எப்படி ஃபோல்ட் பண்ணுறேன்னு நீங்கள் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு வாங்க. ஸோ சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்டாகிய சிஸ்டர் நீங்களும் பார்த்துக்கோங்க. ஸோ இது மட்டும் நான் வீடியோவில் இன்க்ளூட் பண்ணலை. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் வந்து உங்கள் அக்காவும் நீங்களும் பேசுவீங்களா, பசங்களாம் அங்கே போய் விளையாடுவாங்களா, நீங்கள் ஒரே குடும்பமாக தான் இருக்கீங்களா, எங்களால் நம்ப முடியல இப்படிலாம் சொன்னீங்க. இப்போ நான் வந்து மடித்து காட்டுறதே எங்கள் அக்கா சேரீயில் தான் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வீட்டில் தான் இருக்கேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் க்ளீனிங் வேலைக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன். பாப்பாவும் தம்பியும் வந்து பார்த்திங்கன்னா அக்காவோட ரெண்டாவது பொண்ணு கூட விளையாடிட்டு இருந்தாங்க. மொதல் பொண்ணு வந்து ட்ரெஸ்ஸஸ் ஃபுல்லாக வந்து மடிச்சிட்டு இருந்தா. ஸோ நான் அங்கே தான் போய் இப்போ மூட்டை கட்டி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா எந்த வந்து ஆல்மோஸ்ட் கொஞ்சம் நான் வேலை முடிச்சிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் புடவை வந்து ரெண்டாக ஃபஸ்ட்டு மடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் அதை நல்லா நீள வாக்கில் வச்சுட்டு தேவையான ட்ரெஸ்ஸை கொஞ்சம் நீளமாக மடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். குண்டாக மடிச்சிட்டிங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்து போட முடியாது. ஸோ அதனால் நீளமாக மடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் துணி வரும். ஸோ அந்த துணியை நல்லா ஃபஸ்ட்டு இறுக்கி கட்டணும். ஃபஸ்ட்டு இதை தான் முடிச்சு போடணும். ஃபஸ்ட்டு நான் ஃபோல்ட் பண்ணேன் பார்த்தீங்களா ரெண்டாக, அதை முடிச்சு போடக்கூடாது, இதை தான் முடிச்சு போடணும். இதை நல்லா டைட்டாக போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு உங்களுக்கு எவ்வளோ முடிச்சு வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேப் இருக்கும். ஸோ அதை ரெண்டையும் பிடிச்சி அதுக்கப்புறம் முடிச்சு போடணும். ஸோ இப்படி போகிறதால நமக்கு வந்து இடத்த வந்து நல்லா சேவ் பண்ணலாம். ஸோ நிறைய ட்ரெஸ்ஸஸும் வந்து மடித்து நீங்கள் உங்களுக்கு என்னென்ன ட்ரெஸ்ஸஸ் இருக்கோ அதெல்லாம் பண்ணலாம். மேக்ஸிமம் ஒரு நாலு சேரீ இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா ட்ரெஸ்ஸஸையும் மடிச்சிடலாம். நான் கொஞ்சம் ட்ரெஸ் மட்டும் நான் வச்சு மடித்து காட்டினேன். அக்கா வீட்டில் இவ்வளோ தான் இருந்துச்சு, சரின்னு சொல்லி நான் அதை மட்டும் வச்சு உங்களுக்கு மடித்து காட்டுறேன். ஷால்லுமே இதே மெத்தட்லேயே பண்ணலாம். நம்மளுடைய பெட்ஷீட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, பெட் கவரு, பெட்ஷீட்டு, ஸோ அதெல்லாம் இருந்தால் கூட இந்த மாதிரி அழகாக நீட்டாக வந்து நம்ம மடித்து வச்சிடலாம். மடிச்சுட்டு பாருங்கள் இப்படி திருப்பி கூட. ஸோ நம்ம பெயிண்ட் அடிக்கும்போது தூங்க முடியாது, தலைக்கானெலாம் எடுத்து நம்ம ஷிஃப்ட் பண்ணிகிட்ருப்போம். ஸோ இதையே வந்து ஒரு தலைக்கானையை கூட வச்சு நம்ம அழகாக வந்து படுத்து தூங்கிக்கலாம். ஸோ இது ஒரு பெஸ்ட் ஐடியாவாக இருக்கும். நான் இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நானாக பண்ணது தான். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மண் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைபர் அவ்வளோ மெசேஜ் பண்ணியிருந்தாங்க நம்மளோட ஃப்ரெண்டு சகோதரி, அவங்களுக்காக தான் மெயினாக நான் அப்லோட் பண்ணேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கோங்க சகோதரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இருக்கும்போது தம்பி வந்து அக்காவோட ஃபஸ்ட் ஒய்ஃபோட ரெண்டாவது பொண்ணு கூட தான் எனி டைம் விளையாடிட்டு இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்ம சேட்டை பண்ணுவாங்க. அவள் அமைதியாக தாங்கிக்குவா எல்லாத்தையும், அவ்வளோ சேட்டை பண்ணுவாங்க. ஸோ நடுவில் பேசாதால நாங்கள் வந்து சரியாக வர்றதில்லை போகிறதில்ல. இருந்தாலுமே பிள்ளைங்க போகும்போது எப்படி ஃப்ரெண்ட்ஸ் நம்ம போகாதீங்கன்னு சொல்ல முடியும்? பிள்ளைங்களாவது ஒத்துமையாக இருந்துட்டு போட்டோம், நாங்கள் தான் சண்டை போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க வந்து எப்பயுமே ஒத்துமையாக தான் இருப்பாங்க. ஸோ குழந்தைங்களாம் நீ பேசாத நான் பேசாத அப்படிலாம் நானும் சொல்ல மாட்டேன், எங்கள் அக்காவும் சொல்ல மாட்டாங்க. நான் அக்கா இப்போ வீட்டில் இல்லைன்னா குழந்தைங்களுக்கு எதுனாலும் நான் பார்ப்பேன், நான் வந்து எனக்கு எதுனாலும் என் குழந்தைங்களுக்கு எதுனாலும் அவங்க பார்ப்பாங்க. நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்க மாட்டோம், மற்றபடி நாங்கள் ஒத்துமையாக தான் இருக்கோம். ஸோ இதை விட நான் எப்படி வீடியோ போட்டு காட்டுறதுன்னு எனக்கு தெரியல.
பார்த்துக்கோங்க. தம்பி வந்து அக்கா வீட்டில் தான் விளையாடிட்டு இருக்கான். பாப்பாவுமே சொப்புலேருந்து பொருள்லாம் வைக்கிறதுக்கே அலோவ் பண்ணுவீங்களான்னு நீங்கள் கேட்டீங்க. பெயிண்ட் அடிக்க என் பசங்க அங்கே போய் எல்லா சேட்டையும் பண்ணிட்டு வந்துடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு வீட்டையே குப்பையாக்கி அராஜகம் பண்ணிட்டு வந்துடுவாங்க எல்லாமே. ரெண்டாவது பாப்பா அமைதியாக ஏற்றுப்பா. ஃபஸ்ட்டு பாப்பா தான் வந்து ரொம்ப கோவப்படுவா, ஏற்றுக்க மாட்டா. அவள் துணி மடிச்சிட்ருக்கா, காட்டுற கொஞ்சம் நேரம் பொறுத்து. அவளுக்கு வந்து ரொம்ப மெச்சூரிட்டி அதிகம். ஸோ எல்லாமே வந்து அவளுக்கு வந்து பிடிக்காது, சட்டு சட்டுன்னு திட்டிடுவா. அந்த மாதிரி கேரக்டர். இன்றைக்கி வரண்டா பெயிண்ட் அடித்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். வரண்டா ஃபுல்லாக பெயிண்ட் அடித்தாங்க. செம்ம டயர்டாயிடுச்சு, தலைவலி போகவே மாட்டுது ஃப்ரெண்ட்ஸ். இன்னையோட லாஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க பெயிண்ட் வேலை. ஆனால் இதுக்கப்புறமும் அங்கங்கே பொருளுங்க இருக்குது. அது எல்லாத்தையும் எடுத்து எது எது தேவை தேவையில்லைன்னு பிரித்து க்ளீன் பண்ணணும். இந்த க்ளீனிங் வேலை ஓயாமல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அப்படியே பாரமாக இருக்குது. இதில் ஒரு ப்ளஸ் என்ன தெரியுமா, அக்கா என்ன பண்ணாங்க, இந்த ஃபோட்டோவை வந்து வேணான்னு சொல்லி வெளியே தூக்கி போட்டாங்க. நான் எடுத்துகிட்டு வந்து என் வீட்டில் வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு இது பிடிக்கலையா, அவங்க கல்யாண ஃபோட்டோ வெளியே போட்டாங்க. சரி, எனக்கு மனசு கேட்கல, எடுத்துகிட்டு வந்து என் வீட்டில் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு டின்னர் பாத்திரலாம். சாப்பாடு, புளிச்சக்கீரை, தோசை, அதுக்கப்புறம் கார சட்னி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டு ஹாப்பியாக போயிட்டு தூங்குங்க. ஸோ என்னோடய வீடியோ வந்து ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக் மட்டும் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எனக்குமே வாழ்க்கைக்கு ஒரு நல்ல என்கரேஜாக இருக்கும். டாட்டா பாய்.